வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? நாங்க நிஜமாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஏன் தெரியுமா? 25 வாரங்களை கடந்து அழகுக்கலை நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இதுல அழகு அப்படிங்கிறதுக்கு 3H factor அப்படின்னு இருக்கு. என்னன்னாக்க ஹெர்ப்ஸ், ஹெல்த், ஹாப்பினஸ், இது மூணு தான் இந்த நிகழ்ச்சியோட தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஹெர்பல் டிப்ஸ் கொடுக்குறாங்க, அது ஹெல்த்தியா இருக்கு, அதே சமயத்துல எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாம ஹாப்பியா அழகா வச்சுக்குது அப்படிங்கறது தான் இது. அதோட மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப எளிமையான டிப்ஸ் தான் ராஜமுரளி மேடம் இந்த நிகழ்ச்சியில வழங்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னாக்க நமக்கு அன்றாடம் கிடைக்கக்கூடிய பூ, காய், கனி, செடி, இலை, கீரை வகைகள் இதை வச்சுலாம் நம்மளை எப்படி அழகுபடுத்திக்கலாம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 10 வாரங்கள் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ஹெர்ப்ஸ் வச்சு எப்படி அழகுபடுத்திக்கலாம்னு சொல்லி கொடுத்தாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்க நிகழ்ச்சி மட்டும் 25 வாரங்களை கடந்து செல்லலைங்க, எங்களுக்கு ஆடியன்ஸும் கடல் கடந்து கிடைச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால இருந்து நிறைய ஆடியன்ஸ் போன் கால்ஸ் மூலமாகவும் லெட்டர்ஸ் மூலமாகவும் ரொம்ப ரொம்ப என்கரேஜிங்கா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை தருது. இதே சந்தோஷத்தோட இன்னைக்கு நிகழ்ச்சியில நெற்றி, புருவம், இமை பராமரிப்பு இதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம். அதுல ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன். என்ன அப்படின்னாக்க, இங்கிலீஷ்ல அட்ரஸ், அதை தமிழாக்கம் பண்ணா என்ன வரும், அதை பத்தி தான் நாங்க இன்னைக்கு நிகழ்ச்சியில டீல் பண்ண போறோம். என்ன மேடம்? ஆமா, கரெக்டா.
சொல்லுங்க.
அதாவது வந்து இப்ப நம்ம 25 வாரங்களை கடந்து வந்திருக்கோம். அதுல நிறைய சப்ஜெக்ட்ஸ் வந்து நம்ம டீல் பண்ணிருக்கோம். சோ எல்லாமே ஒரு ஷார்ட் ரிகேப் மாதிரி நம்மளோட வியூவர்ஸ் கொடுத்துடலாம்.
ம்.
ஃபர்ஸ்ட் 5 வீக்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி வந்து இந்த கிச்சன்ல கிடைக்கக்கூடிய இந்த காய், பழம், கீரை வகைகள், செடி, கொடி, தழை எல்லாம் வச்சு சொல்லி கொடுத்தீங்க, ரைட்டா?
கிச்சன்ல அப்புறம் கார்டன்ல அது மாதிரி.
ம்,
சரி, நீங்க இப்படி கார்டன் போனாலே உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் தானே. அது மாதிரி அங்க கிடைக்கிற பூ, அங்க அதுல இருக்கிற இலை.
ஆமா ஆமா.
சரி, the main thing is நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருந்து நம்ம எதை செஞ்சினாலும் அப்போ வந்து அதோட எஃபெக்ட் நல்லா இருக்குங்கிறது தான்.
ம் ம்
அதனாலதான் பூக்களை வந்து பாக்குறதே நம்மளுக்கு நல்ல எஃபெக்ட். ஒரு ரெட் ஒரு செம்பருத்தின்னு எடுத்தோம்னா அந்த பூவை வந்து நம்ம கடவுளுக்கு வச்சு அதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து கிடைக்கிற ஒரு நிம்மதி, ஈவன் ஹார்ட் ப்ராப்ளம்க்கெல்லாம் கூட அது வந்து தே சஜஸ்ட் இல்லையா, அந்த மாதிரி தான்.
ம்
அதே சமயம் நம்மளுக்கு அழகும் நம்மளுக்கு கூடுறது.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி இலை, பூ, காய், கனி, பழம் அது மாதிரி எல்லாத்தையும் வச்சு நம்மள இல்ல, அதாவது என்னன்னாக்கா எல்லாமே சாப்பிடறதுக்கு மட்டும் இல்லை அப்படிங்கிறது வந்து அதுதான் மெயினா அழகு கலைங்கிறதோட மெயின் கான்செப்டே வச்சுக்கலாம் நீங்க.
கிட்டத்தட்ட கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி. ம் ஆமா, டெஃபினட்டா.
ஏன்னா எல்லாமே வாங்கினா உடனே அதை எப்படி குக் பண்றது எப்படி சாப்பிடுறது அது மட்டும் நினைக்காத, அதையும் தாண்டி இது வந்து ஆமா அழகு கலை, அது ஒரு புனிதமான அழகு அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம அப்ளிகேஷன்ல அதை வந்து நம்ம இன்டேக்கா எடுத்துக்கிற மாதிரி அதை அப்ளிகேஷன்ல யூஸ் பண்ணி நம்மள அழகுபடுத்திக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ ஒரு 25 எபிசோட்ஸ் ரியலி ஒரு வெள்ளி விழாவாவே ஆயிடுத்து.
ம் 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 அழகுக்கு ஒரு பாட்டு இருக்கு, ரோல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா. ம் ம் ஆமா, ஞாயிறு விழான்னு சொல்லலாம். ஆக்சுவலி அதோட அது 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 பற்றி நீங்க சொன்னீங்க. அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வாரம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹெர்ப்ஸ் வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க. அதாவது நிறைய different types of hair washes, hair packs. அதாவது வந்து 7 நாட்கள் 7 வகை குளியல்னு சொல்லிட்டு, ஆனா நிறைய வகை குளியல் சொல்லி கொடுத்தீங்க நீங்க. அப்புறமா பாத்தீங்கன்னாக்கா இந்த இது எண்ணெய் குளியல் அது எடுத்தோம்னாக்கா நீங்க வந்து நிறையவே சொல்லி கொடுத்தீங்க.
இல்ல, இன்ஃபேக்ட் வந்து நம்ம கற்றது கொஞ்சம் கல்லாதது ஜாஸ்தி மாதிரி இன்னும் நிறைய இருக்கு. ஏதோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்றோம்.
ம் ஆமா ஆமா
அதுக்கப்புறமா skin, dry skin, oily skin, dry skin, பருக்கள்,
ஆமா, skin, various type of skin. ஆமா, மெயினா பருக்கள். அதாவது வந்து 16 பெற்று பருயின்றி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்பயுமே வந்து சொல்றது வந்து கம்மியா தான் சொல்வீங்க, ஆனா கொடுக்குற டிப்ஸ் அதோட டபுளா தான் இருக்கும்.
அந்த மாதிரி நிறைய. பாத்தீங்கன்னா
அந்த மாதிரி கிட்டத்தட்ட 32 டிப்ஸ் கொடுத்தீங்க. அதே போல வந்து இந்த கூந்தல் வளர்ச்சி தைலம், அது வந்து எத்தனையோ பேர் கேட்காதவங்களே இல்லைங்க. நமக்கு லெட்டர்ஸும் சரி,
ஏன்னா கூந்தல் அதுதான் இப்ப மெயின் ப்ராப்ளம், தலையாய ப்ராப்ளம்.
கிரவுன்.
அது வந்து கூந்தல் வளர்ச்சிக்கான ஒரு தைலம் அப்படின் போது அது ரொம்ப ஈஸி தானேம்மா.
ம்
செய்யறதெல்லாம் கஷ்டம்னா அவங்களால வந்து பண்ண முடியாது. ஓகே, நம்மளால செய்ய முடியறது மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் ட்ரை பண்றாங்க. நிறைய அந்த ரெஸ்பான்ஸ் வந்து அந்த கூந்தல் வளர்ச்சிக்கான தைலம் அப்படிங்கிறதுக்கு வரதுக்கு ரீசன் என்னன்னா அது ரொம்ப ஈஸி அது செய்யறது.
ம்
அண்ட் அந்த எஃபெக்ட் பாத்தீங்கன்னா it's very good. அதுதான்
அதே மாதிரிதான் அந்த கூந்தல் வளர்ச்சி தைலம். அதோட மட்டும் இல்லாம வரிசையா பாத்தீங்கன்னாக்கா மருதாணி எண்ணெய், கருவேப்பிலை எண்ணெய், கடுக்காய் எண்ணெய்.
கடுக்காய்
ஆமா, கடுக்காயெல்லாம் நாங்க நினைச்சு கூட பார்க்கல எண்ணெய் தயாரிக்கலாம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உண்மையிலேயே சொல்றேன், எல்லாமே வந்து ஈஸியா நம்ம வீட்டுல பண்ற மாதிரி. அதே மாதிரி நம்ம எல்லாம் என்னென்ன பண்றோம்னு சொல்லிட்டு நமக்கே நல்லா தெரியும். அதாவது ஒரு கடையில போய் வாங்கினோம்னா அதுல என்ன இன்கிரீடியன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு கிளியரா தெரியாது. பட் வீட்டுல வச்சு பண்ணும்போது என்னென்ன போடுறோம்னு தெரியும். அதே மாதிரி நமக்கு வந்து நல்ல காஸ்ட் எஃபெக்டிவா ஒரு ஆத்ம திருப்தியும் நம்மளே பண்ணி நம்மளே குடும்பத்தாருக்கு கொடுத்தாக்க ஒரு சந்தோஷம் இல்லையா?
நம்ம செய்யறது வந்து அதே மாதிரி வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் கொடுக்குறோம்.
ஆமா.
அவங்க வந்து நல்ல எஃபெக்ட் நம்மளுக்கு வந்து சொல்லும் போது நம்மளுக்கு கிடைக்கிற சந்தோஷம் இருக்கு இல்லையா?
ம்
அதுதான் மெயின் வந்து இப்போ see we both feel இந்த சேம் இது.
ஆமா ஆமா. சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன வியூவர்ஸ் கிட்ட, அதாவது அட்ரஸ் தமிழாக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். சின்ன க்ளூ கொடுத்தேன்.
ஓகே, முகவரி தானே?
என்ன நீங்க கண்டுபிடிச்சீங்களா? முகவரி மேதா விலாசம் அப்படின்னு வாங்க தெரியுமா?
ஓகே ஓகே,
விலாசம் அதாவது நெத்திய பத்தி இல்லையா? சோ என்ன சொல்லி தர போறீங்க இன்னைக்கு?
ஆமா. ஆக்சுவலி நெற்றி, அதாவது தலைக்கு அடுத்தபடியா நம்மளுக்கு வந்து நெற்றி.
கொஞ்சம் கீழே இறங்கி வந்துடலாம்.
ஏனுங்க ஓகே, ஃபேஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து நெற்றி.
ஓகே. ம் ம்
நெற்றி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து இப்போ அழகுல வந்து நெற்றி எந்த மாதிரி ஒரு ரோல் அப்படின்னாக்கா அதுல வந்து லைன்ஸ் நீங்க முகவரின்னு சொன்னீங்க இல்லையா, முகவரிங்கிறது ஒருத்தருக்கு இம்பார்ட்டன்ட்.
ஆமா. ம்
ஆனா நெற்றியை பொறுத்த வரைக்கும் நெற்றியில வந்து லைன்ஸ், ஃபோர்ஹெட் லைன்ஸ் வந்ததுன்னாக்கா அது வந்து ஏஜை வந்து கூட்டி தான் காமிக்கும்.
ம் ஓஹோ,
ஸோ அந்த லைன்ஸ் அவங்களுக்கு கூடாது.
வேண்டாம், அந்த முகவரி வேண்டாம்.
அந்த முகவரிக்கு நெற்றியில வர கோடுகள் வந்து அவங்களுக்கு ஒரு முகவரியா இருக்க வேண்டாம்.
ஆனா ஒரு அதாவது என்ன கான்செப்ட் என்னன்னாக்க, நெற்றில நிறைய கோடு வந்து அவங்களுக்கு புத்தி ஜாஸ்தி.
அதுக்கு சி ஓகே, நீங்க அதாவது ஐக்கியூ இருக்கிறவங்களுக்கு தான் அதாவது பெரிய நெற்றி இருந்தா, அதாவது இதெல்லாம் நம்மள கன்வின்சிங்கா பேசிக்கிறது தான்.
ஆமா. நம் ஓகே. சோ
ஏதோ ஃபோர் ஹெட்ல ஆக்சுவலா வந்து ரிசீடிங் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிராட் நெற்றி தெரிய ஆரம்பிக்கும்.
ம் ஆமா,
அப்ப என்ன சொல்றாங்க, நான் ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கிறதுனால தான் எனக்கு அப்படியே ஓகே.
ஏதோ அப்படியே சமாதானப்படுத்திடுறாங்க.
அந்த மாதிரி வந்து சமாளிக்கிறது கொஞ்ச நாள் சமாளிப்பாங்க.
ம்
அதுக்கப்புறமா வந்து இதுல என்னன்னா இப்போ ஃபோர்ஹெட் லைன்ஸ்ல என்ன பெரிய பிரச்சனை என்னக்கா, அழகு அப்படிங்கிறதுல வந்து அது இப்போ நிறைய இதுல பாத்தீங்கன்னா அழகு வந்து நம்ம இப்போ தலைமுடி எடுத்துக்கும் போது கிரேயிங் கொஞ்சம் வந்து 30 வயசுக்கு வருது, 40 வயசுக்கு வந்தது 30 வயசுக்கு வந்தா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும்.
ம் ஆமாமா.
அத மாதிரி இது அட்வான்ஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது 30 வயசு 40 வயசுக்கு வந்தா பரவாயில்ல.
ம் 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 ஆமா.
அதே மாதிரிதான் இந்த ஃபோர்ஹெட் லைன்ஸும் உங்களுக்கு வந்து ஏஜிங்க வந்து ரொம்ப முன்னாடியே காமிக்கும்.
ஓகே. ம் ரைட். ம்
இப்ப ஃபோர்ஹெட் லைன்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் அவங்களுக்கு ஒரு 50 இயர்ஸ் ஆகலைன்னா கூட அவங்களுக்கு வந்து இந்த லைன்ஸ் வந்தாக்கா இந்த தோற்றம் வந்து உங்களுக்கு ஒரு முதிய தோற்றம் வந்துரும்.
ம் அந்த மாதிரி தோற்றம். ம் ஏஜ்டா தெரியும். சரி.
அது அழகுல பெரிய விஷயம் இல்லையா, நம்ம அழகா காமிச்சா.
ஆமாமா, அழகு கலை.
அதனால முதல்ல வந்து ஏஜ வந்து நம்ம ஹைட் பண்ணணும்னு அர்த்தம் இல்ல, பட் ஏஜ வந்து அட்லீஸ்ட் அந்த ஏஜா காமிச்சுக்கலாம்.
ம் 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 ஆமாமா, எக்ஸாக்ட்லி நீங்க சொல்ற மாதிரி.
அட்லீஸ்ட் not ஒரு 60னா ஒரு 60 இயர்ஸ்க்கு வந்து ஒருத்தர் வந்து 60 இயர்ஸா காமிக்கிறது, that means he is really maintaining.
ஆமாமா. ம்
அதை விட அவர் வந்து 70 இயர்ஸா காமிக்கிறதோ இல்ல 40 வயசுக்கே ஒரு 50 வயசா காமிக்கிறதோ அந்த மாதிரி இல்லாம இந்த
10 வயசு குறைச்சு காமிச்சா சந்தோஷம், ஆனா கூட காமிச்சா யாருக்கா இருந்தாலும் வருத்தமா தான் இருக்கும்.
பட் இந்த மாதிரி ஃபோர்ஹெட் லைன்ஸ் வந்து முதிய தோற்றம் தரும்னு எல்லாருக்கும். பட் இந்த லைன்ஸ் வந்தவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னாக்கா, தவிர்க்கிறதுன்னா இது வர்றதுக்கான காரணத்தை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்.
இதை எப்படி தவிர்க்கலாம் முதல்ல? ம் ம்
தவிர்க்கிறதுங்கிறது அப்புறமா. சி ஃபோர்ஹெட் லைன்ஸ் வர்றதுக்கு ஒரு 75% என்னென்ன ரீசன்ஸ்ங்கிறத முதல்ல நம்ம அனலைஸ் பண்ணிடுவோம்.
ம் ஆமா. ம் ம்
வியூவர்ஸ் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து அந்த என்ன மாதிரி காரணங்கள்னால ஃபோர்ஹெட் லைன்ஸ் வருதோ அதை அவாய்ட் பண்றது தான் இந்த ஃபோர்ஹெட் லைன்ஸை நம்ம தவிர்க்கிறதுக்கு நம்ம தெரியாது.
ஓகே ஓகே.
பொதுவா ஃபோர்ஹெட் லைன்ஸ் யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னாக்கா dye users, chemical dye users, இவங்களால வந்து ஃபோர்ஹெட் லைன்ஸ் வராம தவிர்க்கவே முடியாது.
ஓ ம் தவிர்க்கவே முடியாது.
That can not be a single person, சொல்லவே முடியாது.
ஆஹா.
இந்த மாதிரி வந்து நான் டை யூஸ் பண்ணிட்டே இருக்கேன், ஆனா எனக்கு வந்து ஒரு நெற்றியில ஒரு லைன் கூட வரல அப்படின்னு கிடையாது.
ஓ ம்
அது வந்து it is very,
கண்டிப்பா. அதாவது வந்து ரெண்டும் வந்து நிச்சயமா இது யூஸ் பண்ணா அது வரும்.
இதை யூஸ் பண்ணா அது வந்துடும். ஸோ அது வந்தா உங்களோட அதாவது தோற்றம் வந்து உங்களுக்கு வந்து வயது முதிர்ந்த தோற்றமா காமிக்கும். அந்த பிளாக் கலரும் இந்த இதுவும் அதனாலதான் வந்து ஒரு சர்டன் ஸ்டேஜ்க்கு அப்புறமா அந்த கெமிக்கல் டை யூசர்ஸ்க்கு வந்து அது சூட் ஆக மாட்டேங்குது.
ம். ஆமா.
இப்ப பாத்தீங்கன்னா முதல்ல எல்லாம் யூஸ் பண்ணும்போது அது வந்து கரெக்டா இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்.
கொஞ்ச நாள் ஆன உடனே அது வந்து அவங்களோட ஸ்கின்னுக்கு வந்து சூட் ஆகாது.
ஓ.
அதாவது அந்த நாட் எக்ஸாக்டா ஸ்கின்னு கிடையாது, அவங்களோட ஸ்கின் வந்து மாறிடுறது இல்லையா, அந்த ஒரு ஏஜிங் வந்து வந்துடுறது. அப்போ வந்து அந்த டார்க்கா இருக்கிற ஜெட் பிளாக் வந்து it doesn't go with skin.
ம். ஆமா. ம்
இது மாதிரி வந்து அந்த லைன்ஸ் வரதுனால இன்னொரு ரீசன் வந்து இந்த ஆல்கஹாலிக்ஸ், இவங்க வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாறவங்களுக்கும் இந்த லைன்ஸ் வருது.
ம் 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 ம்.
அதே மாதிரி ஸ்மோக்கர்ஸ், இவங்கெல்லாம் வந்து they are all line purchasers, they are purchasing the lines, all these things.
ஓகே okay. நம்ம என்னென்னலாம் வந்து okay. ம்.
So இப்போ வந்து ஆமா இதெல்லாம் வந்து அன்வான்ட் லைன்ஸ்.
அன்வான்ட் லைன்ஸ். ம்
அது வந்து நம்ம அழகு கலைக்கு
ம்.
ஒத்துக்க முடியாதது. அதனால இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து அதுல இருந்து வெளியில வரணும். ஐ மீன் it is
so அந்த reading in between lines. So அந்த மாதிரி இவங்களோட லைன்ஸை நம்ம வந்து எராடிகேட் பண்றதுக்கு என்னெல்லாம் மெத்தட்ஸ் இருக்கு?
என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து let them try to come out of, அது அவங்க அவங்களோட அது அவேர்னஸ் இருந்து அவங்களா மாறிக்கிறது.
ம் ம். ஓகே. நிச்சயமா. ம்
அதையும் தவிர நம்ம வந்து நீங்க சொன்ன மாதிரி செடி கொடி அதுல வந்து இதுக்கெல்லாம் என்ன வழிமுறைகள் பார்க்கலாம்.
ம்
இப்போ டை யூசர்ஸ்னாக்கா அவங்க வந்து இந்த பிளாக் வந்து ஃபேஸ்ல இறங்கி அதனால வந்து பிளாக் ஸ்பாட்ஸ் வரும்.
ம் ம். ஓ.
அந்த பிளாக் ஸ்பாட்ஸ் என்ன ஆகும், டிபெண்டிங் ஆன் the structure லைன்ஸா form ஆகுது. அவங்க சில பேருக்கு வந்து ஃபோர் ஹெட்ல வரும், சில பேருக்கு சீக்ஸ்ல வரும்.
ம். ஆஹா.
அதாவது எந்த இடத்துலலாம் அவங்களுக்கு வந்து ஸ்கின் வந்து கொஞ்சம் ரஃப்பாவோ திக்காவோ இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த டெபாசிட்ஸ் ஆஃப் அந்த கெமிக்கல் டை இறங்கிடும்.
ம் ம். ஓகே ஓகே. ம்
அந்த மாதிரி ஒரு டார்க்கா ஆகிறவங்க அதுக்கு வந்து நம்மளோட மூலிகை நம்மளோட இயற்கையில அதை வந்து தவிர்க்கலாம்.
ம் ம்
அத ஃபர்ஸ்ட் என்னன்னா அவங்க வாஷ் பண்ணும்போது ஒண்ணு அவங்க தண்ணிய வந்து அந்த கலர் கருப்பு கலர் ஃபேஸ்ல இறங்காம பாத்துக்கலாம்.
ம். ஓகே.
அவங்க பின்னாடி அப்படியே தலைய வாஷ் பண்ணிக்கிறது அவங்க செஞ்சுக்கிறதுக்கு அவங்களால முடியும்.
ஆ. ஓகே.
அத ஓகே ஃபேஸ்ல கவர் பண்றதுக்கு தான் நீங்க சொன்ன மாதிரி மாஸ்க் எல்லாம் போட்டாலும் அது அப்படியே தான் இறங்கும்.
ஃபேஸ்ல ஏதாவது கவர் பண்ணிட்டு இப்படி பேக் சைடா வச்சு. ம். ஆமா.
ஃபேஸை கவர் பண்றதுக்கு தான் இப்போ நம்ம இயற்கையில நம்மளுக்கு கொடுத்தது வரம் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ம். ஓகே.
இப்போ இத பாத்தீங்கன்னா இது வந்து லைக் உங்களுக்கு வந்து திராட்சை பழம் கிரேப்ஸ் வந்து வெரைட்டிஸ் இருக்கு.
ம்
இப்போ இந்த ரெண்டு கிரேப்ஸையும் பாருங்க, இது ரெண்டுமே உலர்ந்த திராட்சை தான்.
ம்.
இதை வந்து பிளாக்கா இருக்கிறது நீங்க எடுத்து பாருங்க, இது வந்து சீட்ஸோட இருக்கும்.
பிளாக்கா இருக்கு. ம் ம்.
ஓகே
இது வந்து கொட்டையோட இருக்கும்.
ஓகே.
இது வந்து கொட்டை இல்லாம இருக்கும்.
ம்.
இன்னொன்னு
இது வந்து பிரவுன் கலர்ல இருக்கு.
பிரவுன் கலர்ல இருக்கும்.
ஸோ இதுல சீட்லெஸ் இது.
காமனா வந்து இது ரொம்ப சீட்லெஸ்.
இது நம்ம எப்பயும் யூஸ்வலா அந்த கிஸ்மிஸ்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டு போறோம்.
ஆனா யூஸ்வலா ஆமா எல்லாத்துக்கும் போடுறது. இந்த மாதிரி இது கொட்டை இருக்கிற திராட்சைய ஒரு 10 எடுத்துக்கலாம்.
ம். கொட்டையோட இருக்கக்கூடிய பிளாக். ம்.
கவுண்ட் பண்ணியே 10 இல்லாட்டா 15 அந்த மாதிரி.
கவுண்டிங்லாம் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஓகே, இது வந்து
ஓகே. ம்
ஆக்சுவலா தண்ணியில ஊற போட்டு அரைக்கலாம், ஊற போடாமே அரைக்கலாம், எப்படி ஆனாலும்
ம். ஓகே. இதுவே கொஞ்சம் வந்து நம்ம தொடும்பொழுது ஒரு ஈரப்பதத்தோட தான் இருக்கு.
அது இருக்கும், அதனால அதை அரைஞ்சிரும்.
ம்.
பட் இந்த மாதிரி 10 15 எவ்வளவு கொஞ்சம் நிறையவே போட்டு அரைச்சு காமிக்கலாம்.
ஓகே, கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம். ம்.
இப்போ இந்த கிரேப்ஸ் கொட்டை திராட்சையை அரைச்சு அதை வந்து நெத்தியில எங்கெல்லாம் கருப்பா இருக்கோ, அத இந்த டை யூசர்ஸோ எங்க இருந்தாலும் சரி அதை போட்டுண்டு ஒரு 10-15 minutes அப்படியே அது ஈவன் ஹாஃப் அன் அவர் இருந்தா கூட அது ட்ரை ஆகாது.
ஓகே. ம். ஆ. சீக்ஸ்ல கூட இருந்தா கூட. ம் ம்.
ஏன்னா அந்த ஈரப்பசை நீங்க சொல்ல பாத்தீங்களா, அந்த மாய்ஸ்சர் அதுல இருக்கும், அது வந்து ட்ரை ஆகவே ஆகாது.
இப்ப இது ம் ம். ஓஹோ.
அது என்ன செய்யும் அப்படின்னாக்கா, அந்த மாதிரி ஒரு கருப்பா ஆயிருக்கிற இடத்துல இருக்கிற ஸ்கின்னை வந்து சாஃப்ட் ஆக்கிடும்.
ஓகே.
ஸோ அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆயிடும்.
ம்.
It will come back to the original complexion.
Okay okay.
என்ன கம்ப்ளெக்ஷன் இருந்ததோ அந்த மாதிரி வரும்.
ம்
இதுவே வந்து இவங்க இத மாதிரி எல்லாம் அரைக்க முடியாதுன்னு நினைச்சாங்கன்னா கிரேப் சீட் ஆயில் அப்படின்னு வாங்கிக்கலாம்.
ம். ஓஹோ. இப்ப நீங்க கிரேப் சீட்னு சொல்லும்போது நீங்க ரெண்டு டைப் ஆஃப் கிரேப்ஸ் காமிச்சீங்க. அந்த கிரேப் சீட் ஆயில்ங்கிறது நம்ம பர்டிகுலரா அந்த பிளாக்.
இது வந்து சீடு இருக்கிற இடத்துல இதுல இருந்து தானே எடுக்க முடியும். It is grape seed oil.
okay Okay.
So சீட்ஸ்லேருந்து எடுக்கிற ஆயில்.
ம்.
ஸோ அந்த ஆயிலே கிடைச்சதுனால நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், அதை அப்ளை பண்ணிக்கலாம்.
அதை அப்படியே அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான் ஃபேஸ்ல. ஓகே
அதுவும் கிடைக்கல, இல்லை நிறைய வாங்கி வைக்க வேண்டாம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாவே ஆஸ் யூஸே நம்மளே வாங்கி நம்மளே யூஸ் பண்றோம் அப்படின்னு இது வந்து மிக்சியில போட்டே அரைக்கலாம்.
ஓகே. ம் ம்.
இதை கொஞ்சம் போட்டா அதனால கொஞ்சம் நிறையவே போட்டாச்சு.
ஓகே. ஆயில் விடணும், இது எண்ணெய் விடணுமா அதுல?
எண்ணெயெல்லாம் விடக்கூடாது, வாட்டர், ஏன்னா இது வந்து இன்ஸ்டன்ட் தானே, அதனால வாட்டர் வேணும்னா கொஞ்சம் விட்டுக்கலாம்.
வேண்டாம்.
இல்லைன்னா இதை ஊற போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க கொஞ்சம் தண்ணியில, அந்த தண்ணியிலேயே வந்து இதை அரைச்சிக்கலாம்.
இப்ப நீங்க அந்த கிரேப் சீட் ஆயில்னு சொன்னீங்க இல்லையா, அதை இதோட மிக்ஸ் பண்ணி போட்டா இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் நல்லா இருக்குமா?
ஓகே, அது it is up to இது.
ம்.
இப்போ வந்து கிரேப் சீட் ஆயில் வாங்குற பர்பஸ் என்ன, நம்ம இதெல்லாம் நம்மளால செய்ய முடியாது, ரெடிலி அவைலபிள் அப்படிங்கிறது தானே.
செய்ய முடியல. ம்
ஸோ இப்போ இது செஞ்சுக்க முடியும்னா நம்ம இதையே வந்து ஆக்சுவலா இது மட்டும் யூஸ் பண்ணாலே போறோம்.
ம்.
This is more effective, ஏன்னா இன்ஸ்டன்ட் இல்லையா.
போதும். ஓகே.
அதனால கிரேப் சீட் ஆயில் இருந்ததுன்னாக்கா நீங்க இதெல்லாம் செய்யவே வேண்டாம், அதை மட்டும் யூஸ் பண்ணினாலே போதும்.
ம்.
இது வந்து இந்த கொட்டை இருக்கிறதுனால இது வந்து அந்த கொஞ்சம் ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
ம்
இல்ல இன்னும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இன்னும், அதாவது ஊறினா இது கொஞ்சம் அரையும்.
ம் ம்
அப்படி இல்லைன்னா இதோட கூட இவங்க வந்து இன்னும் கொஞ்சம்
ஓகே.
ப்ளீச்சிங் எஃபெக்ட் கொடுக்கற மாதிரி இது என்னன்னாக்கா மில்க் பவுடர்
ஓஹோ,
கொஞ்சம்,
அதாவது நம்ம ஸ்டிக்கியா இருக்கும் இல்லையா, அதை நெத்தியில போடும்பொழுது
அதாவது மில்க் பவுடர் போடுற பர்பஸ் என்னன்னா இவங்களுக்கு இந்த கலர் பிளாக்கா இருது இல்லையா, அது கொஞ்சம் it's also bleaching agent.
ம் பைண்டிங். ம்
இது அவ்வளோ நைஸா இல்லைன்னா கூட அப்படியே கூட போட்டுக்கலாம். ஏன்னா சீடை வந்து உங்களுக்கு எடுத்து நம்ம ஆயில் பண்ண முடியாது இல்லையா.
முடியாது. ஆமா. ஸோ ஒரு பழம் பால், ஸோ பாலும் பழமும்.
இப்போ இதை வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் கொஞ்சம் எடுத்து
ம் அப்ளிகேஷனுக்கு ஏதாவது ப்ரொசீஜர் இருக்காது?
ப்ரொசீஜர்னா இதை வந்து நீங்க கையாலையும் அப்படியே போடலாம். அப்படி இல்லைன்னா பிரஷ், இல்லைன்னா
ம் இப்போ நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு
இதை அப்படியே போட்டுக்கலாம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதை வந்து எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து தெரியறதோ கருப்பா இருக்கோ, இந்த மாதிரி ஃபோர்ஹெட் லைன்ஸ் நெற்றியில் மட்டும் இல்லாம இந்த கெமிக்கல் டையோட எஃபெக்ட் சீக்ஸ்ல இருந்தாலும் இதை எடுத்து நீங்க அந்த இடத்துல போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கூட இருக்கலாம்.
அந்த இடங்கள். ஓகே. ஓகே.
இதோட கூட மில்க் பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்
இதை வந்து இவங்க போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்தாங்கன்னாக்கா அந்த கருப்பா இருக்கிறது போகும்.
ம்
அதே மாதிரி இவங்க வந்து டை இன்னைக்கு யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு தெரிஞ்சா அந்த யூஸ் பண்றதுக்கு முன்னாடி let them prepare this first.
ம் ம்
முதல்ல இந்த ஃபேஸ் பூரா இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் டையை போட்டுக்கிறது பெஸ்ட் வே ப்ரிவென்ஷன்.
ஓஹோ. ஆ, ப்ரிவென்ஷன் அது. ம்
ஸோ இது வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் போட்டுக்கிறத விட முதல்லயே வந்து அவங்க இத போட்டுட்டு அதுக்கப்புறமா டை
ஓகே. இதுவும் கிட்டத்தட்ட வந்து டை மாதிரி தான் இருக்கு, கருப்பா தான் இருக்கு.
பாக்குற கலர் கருப்பு கலர், பட் அவங்களுக்கு வந்து தலைமுடி கருப்பா இருந்தா பிடிக்கிறது, ஆனா ஃபேஸ் வந்து கலர்.
ஓகே. கருப்பா இருந்தா பிடிக்காது.
ஸோ அதுக்கு இது ஸோ தலையில போட்டுக்கிறது கருப்பு கொடுக்கும், ஃபேஸ்ல போட்டுக்கிறது கருப்பை எடுக்கும்.
ஓகே. ம் சரி. ஓகே ஓகே.
ஸோ இது கலர் கருப்பா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல இவங்க போட்டுருந்தாங்கன்னா ஃபேஸ்ல வந்து அந்த ஃபோர்ஹெட் லைன்ஸோ இல்லைனாக்கா ரெண்டு சைடு
ஸோ அட்ரஸ் அழிஞ்சு போயிடும்ன்றீங்க.
அது அதே மாதிரி வந்து இந்த சைட்ல சீக்ஸ்ல வருதுன்னு அது வந்து நிறைய ரீசன்ஸ்.
ஓகே. ம்
அதுக்கு பாத்தீங்கன்னாக்கா ரீசன்ஸ் என்னன்னாக்கா இது வந்து கெமிக்கல் டைனால மட்டும் வருது இல்ல, சில ஏரியால, அதாவது பாத்தீங்கன்னா ஆந்திரால பாத்தீங்கன்னா சில ஏரியால இருக்கு அந்த ஒரு டஸ்டியா இருக்கிற ஏரியா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரெண்டு சைடு மங்குன்னு சொல்லுவாங்க.
ம். ஆஹா. ஓஹோ.
லேடிஸ் வந்தாக்கா அது மங்குன்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
அவங்களுக்கு வந்து இது ரொம்ப காமனா இருக்கும் அட்மாஸ்பியரிக்.
ஸோ இது அட்மாஸ்பியரிக் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
பட் அது என்னன்னாக்கா it is ஜெனட்டிக்கா அது பரம்பரை பரம்பரையா வந்துடும்.
ஓகே, அப்படியே பாஸ் ஆகுது. ம்.
ஆனா அவங்க வந்து என்னன்னாக்கா இதோட கூட வெண்ணையும் கொஞ்சம், எதுக்குன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டா ஆக்கணும்.
ம். ம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல அவங்க கூட வந்து வெண்ணையும்
ஓகே, போடலாம். அதில்
போட்டு, ஆர் வெண்ணெயை முதல்ல போட்டு அதுக்கு மேல கூட இதை போடலாம்,
அதை அரைச்சிட்டு அப்புறமா வெண்ணெய் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம் இல்லையா?
இதுல ஆட் பண்ணிக்கலாம். இல்ல வெண்ணெய் ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் மேலே அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே இது போட்டுக்கலாம்.
ஃபேஸ்ல முதல்ல வெண்ணெயை போட்டுண்டு அதுக்கு மேல இதை போட்டு தென் டை.
ம். ம். சரி.
இத மாதிரி இவங்க செஞ்சாங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து இந்த டை போடுறதுனால வர
ம். ஆஃப்டர் டை எஃபெக்ட் இருக்காது, அதாவது ஃபேஸ்ல.
டை போடுசி அட்வர்ஸ் எஃபெக்ட்ங்கிறது it is definitely இருக்கு.
ம்.
ஆனா வந்து இவங்க மெயினா வந்து இதை நீங்க சொன்ன மாதிரி வரிகள், அப்புறமா வந்து ரெண்டு பக்கம் கன்னத்துல வருது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம்.
ம். ம்.
இது தவிர என்னன்னா நெக்ஸ்ட் வந்து நீங்க நெற்றி வரி அப்படின்னு சொல்றீங்க, அதே மாதிரி அடுத்தது வந்து நம்ம புருவம்.
புருவம். ம்.
ஈவன் ஐப்ரோஸ் ஆல்சோ ரொம்ப கண்டினியூஸா யூஸ் பண்ணும்போது, இப்போ டை யூஸ் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா அது முதல்ல வந்து என்டையர் ஹேரை ப்ளீச் பண்ணிடும், அதுக்கப்புறம் தான் it turns into black.
ம். ஆமா.
So அந்த மாதிரி சேம் இதுதான் ஐப்ரோஸ்லயும் அந்த தண்ணி இறங்கி இறங்கி ஐப்ரோஸும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கிரே வர ஆரம்பிக்கும்.
ஆஹா. எந்த தண்ணி இறங்கி?
அந்த கெமிக்கல் டை போட்டு வாஷ் பண்றாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து அப்ளை பண்றதுக்கு முடிக்குதான்.
அந்த கெமிக்கல்ஸோட. ஆ ஆ. ஓகே ஓகே. ஆமா.
ஆனா அந்த வாஷ் பண்ணும்போது இறங்குற வாட்டர் ஐப்ரோல பட்டு பட்டு 1 or 2 டைம்ஸ்னா ஓகே, பட் கண்டினியூஸா ஆல்மோஸ்ட் எல்லாரும் கண்டினியூஸா தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ, ரெகுலரா. ஆ. ஆமா ஆமா. ம்.
ஒன்ஸ் they start அது it becomes இல்ல இது ஒரு அடிக்ஷன் மாதிரி தான்.
அது நிறுத்தவும் முடியாது. ம்.
They cannot just like that stop.
ஆமா
ஏன்னா ஒரு பிரசன்டேஷனுக்காக ஆரம்பிக்கிறாங்க, சடன்லி தே அது மாத்திக்க முடியாது.
ஆமா.
ஸோ அதனால வந்து ஐப்ரோஸும் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிரே வர ஆரம்பிக்கிறது ஒரு நாலாம் வட்டத்துல.
ம்.
அந்த இது மாதிரி வந்துருத்தே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி என்ன பண்ணுவாங்க, தெரியாம அதுக்கும் போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஐயோ.
பட் அது it's very dangerous.
ஆ.
அது என்னன்னா அது ஒரு விஷனை அஃபெக்ட் பண்ற அளவுக்கு it is very dangerous.
ஆமாமா. ம். ம்.
அதுக்கு நெக்ஸ்ட் வந்து அஃபெக்ட் பண்றது லேஷஸ். லேஷஸ்ல வந்து 1 2 ஒரு கிரே வந்ததுன்னா கூட அதை வந்து மறுபடியும் வந்து பிளாக்கா மாத்தவே முடியாது.
ம்.
Very difficult. ஏன்னா லேஷஸ்ல முடி வளர்றதுங்கிறது அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இமைகள்ல முதல்ல முடி இருக்கிறதே கஷ்டம். அது ஒண்ணு வந்து ப்ரொடெக்ஷன் அது.
அதாவது இமைகள்ங்கிறது வந்து ஒரு இமை, அது ப்ரொடெக்ஷன் ஃபார் the ஐ. அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு அமோனியா காம்பினேஷன் தான் போட்டோம்னா it will affect the sight. அதனால வந்து இந்த prevention of using chemical dye is the best.
Okay, best as far as யூஸ் பண்ணக்கூடாது.
அதான் அது இல்ல நீங்க ஆரம்பிச்சுட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ப்ரிவென்ஷன் ஆவது பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகே.
பண்ணிக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சிவியரிட்டி கம்மியா இருது இல்லையா?
ம்
அதாவது முதல்லயே தெரிஞ்சுன்னா முதல்லயே first time when they start using இந்த மாதிரி இதெல்லாம் ஐப்ரோஸ், லேஷஸ் நம்ம டை யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பாத்துக்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது.
ம்
அது தவிர வந்து கண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஐப்ரோஸ்ல வந்து ஒரு இப்போ வந்து ஆஃப் லேட் வந்து த்ரெட்டிங் கொஞ்சம் காமனா இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
எப்படி வந்து ஃபோர்ஹெட்டுக்கு லைன்ஸ் வருதோ அத மாதிரி வந்து ஒரு ஏஜ்க்கு மேல லேடிஸ் வந்து த்ரெட்டிங் is not advisable.
ம்
அது என்னன்னா அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் எந்த ஏஜ்னா மெனோபாஸ்க்கு அப்புறமா.
ஓகே. ஒரு ஏஜ்க்கு மேல எந்த ஏஜுக்கு மேல? ஓஹோ.
ஏன்னா ஈஸ்ட்ரோஜன் போனதுக்கு அப்புறமா ஆயில் கிளான்ஸ் இல்லாத ஏரியால வந்து புல் பண்ணும்போது that increases the age.
ம் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அந்த புருவத்துக்கு நடுவுல கூட நிறைய பேருக்கு சுருக்கம் சுருக்கமா இருக்கும்.
அது ரீசன் அந்த புருவத்துக்கு நடுவுல அந்த ரெண்டு பக்கமும் இருக்கும்.
ம் ஆமா.
அந்த அதுக்கு ரீசன் அப்படின்னாக்கா அவங்களோட பவர் சரியா இருக்காது.
ஆஹா.
ஐ வந்து அந்த கிளாஸஸ் வந்து சரியான பவர் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஐல வந்து ஓகே.
அப்படி இல்லைன்னாக்கா இவங்க என்னன்னாக்கா பவர் கிளாஸஸ் யூஸ் பண்ணு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணாலும் அதை போடவே மாட்டாங்க.
ஸ்டைலுக்காக.
அது சமோ அதை கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணுவாங்க.
ஓகே. ம்
அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து கம்ப்யூட்டர்ல உட்காந்து வேலை பண்றாங்க இல்ல டிவி பாக்குறாங்கன்னா அதுக்காகவே புருவத்தை ரொம்ப சுருக்கி சுருக்கி வச்சுட்டு பார்ப்பாங்க.
ம் ஆமா, ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு. ம்
அது they feel comfortable. இப்பதான் ஒரு பொசிஷன்ல வந்து அந்த ஐப்ரோஸை வச்சுட்டாதான் அவங்களுக்கு வந்து அந்த அந்த பழக்கம் இல்ல, அந்த because of the incorrect power அவங்க போட்டு இருக்கிறதுனால கிளாஸஸ் ஆர் லென்ஸ் எதுவானாலும் சரியானபடி ஆக்சஸ் கூட சரியா இருக்காது சில சமயம்.
அவங்களுக்கே அறியாம அந்த பழக்கம் வந்துரும் நினைக்கிறேன். ம் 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 ம்
அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணி, அதாவது 1 இயர்க்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ண மாட்டாங்க, அந்த இதை கரெக்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரீசன்ல வருதுதான் சென்டர்ல வர லைன்ஸ்.
ஓகே. ம்
ஸோ நெற்றியில வர லைன்ஸுக்கு காரணம் டை, அப்புறமா இந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கங்கள் இருக்கிறது.
ம் மெயினா டை. ம் ம்
சென்டர்ல வர இதுக்கு காரணம் அவங்களோட வந்து பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்து அந்த ஐப்ரோஸ் ப்ரோ லாங்குவேஜ் தான் இது.
ப்ரோ லாங்குவேஜ்.
That is because of that. அதெல்லாம் வந்து இவங்க பாத்துக்கலாம். ஆனா அதுக்கு என்ன வழினாக்கா இவங்க வந்து பொதுவா வந்து சீஸ், பட்டர், தயிர் மாதிரி ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு அதுல வந்து இப்போ இது பாத்தீங்கன்னா
ம் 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 ஸோ பட்டர் நம்ம இப்போ வச்சுட்டு இருக்கோம் இதை.
Okay butter anything, அதாவது அதுல வந்து நல்ல ஆயில் கண்டென்ட் இருக்கணும்.
so டெய்ரி ரிச்.
அந்த மாதிரி ஆயில் கண்டென்ட் இருக்கிறது, ஃபேட் இருக்கிறது.
ஓகே.
இது வந்து பார்லி பவுடர்.
ம்
பார்லி பவுடர் ஆனாலும் பரவாயில்ல, ஓட்ஸ் பவுடர் ஆனாலும் பரவாயில்ல.
ஓகே. ம்
பார்லி பவுடர் வந்து இதுவும் வந்து ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் தான். பார்லி பவுடரோட இந்த மாதிரி வெண்ணெயை மிக்ஸ் பண்ணி பீட் பண்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா வந்து அவங்க அதெல்லாம் போட்டுக்கலாம்.
ம் ஓகே. ம் ஓகே.
இது
இது வந்து எங்க அந்த புருவத்துக்கு நடுவுல?
இல்ல ஆக்சுவலி வந்து ஹோல் ஐ, அதாவது அப்படியே அப்படியே போட்டுட்டாங்கன்னாக்கா ரெகுலராகவே அவங்க அந்த ஹேபிட்டை டெய்லியிலே வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பேக்கை மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறது.
ம். ஓகே ஓகே. ம். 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 போட்டுக்கலாம். Barley powder and butter,
barley powder இல்லைன்னா ஓட்ஸ் பவுடர், இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி இவங்க வெண்ணெயம் போட்டு இவங்க கண்ணை சுத்தி போட்டுக்கிறதுனால கண் இமைகள் அந்த ஐப்ரோஸ்க்கு நடுவுல வந்து வர சுருக்கம் இதெல்லாம் இல்லாம இவங்க பாத்துக்கலாம்.
oats powder. வெண்ணெய். ம். ம். ஆ.
இப்போ வந்து கண்ணு அப்படின்னு பார்த்தா
இப்ப புருவம் அப்படின்னு சிலருக்குலாம் வந்து புருவம் வந்து வளர்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப வந்து அவங்க என்ன வந்து யூஸ் பண்ணாக்க வந்து
இல்ல ஆக்சுவலா வந்து புருவம் வளர்றது அப்படிங்கிறது லைக் தலைமுடி மாதிரி தான்.
ம்.
அவங்க புருவம் வளரல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து த்ரெட்டிங் பண்ணினா இனிஷியலா வந்து வளரும் கரெக்டா, அதை வந்து பண்ணிட்டே இருந்தா வளரும்.
ம். ஆமா.
இந்த மாதிரி வந்து பட்ல இந்த இப்போ வந்து கேஸ்ட்ரால் இருக்கு.
ம்.
இது வந்து அப்புறமா இதெல்லாம் என்ன என்னன்னு சொல்றேன். இதுதான் விளக்கெண்ணெய்.
ஓகே.
விளக்கெண்ணெயில ஒரு டிப், அதே மாதிரி வந்து ஆலிவ் ஆயில்ல ஒரு டிப்
ம். ஓஹோ.
வச்சு இவங்க வந்து ஐப்ரோ லேஷஸ் இதுல எல்லாம் வந்து இவங்க ரெகுலரா வந்து இதை போட்டு இந்த மாதிரி எடுத்து ஐப்ரோ ரெண்டு ஐப்ரோஸ்லயும் லேஷஸ்லயும் அப்படியே மையிட்டுக்கிற மாதிரி அப்ளை பண்ணினானாக்கா இது ஒரு ஒரு டிப்பு.
ஓகே. ம். அப்படியே ஜஸ்ட் அப்படியே. ம்.
அதுக்கப்புறமா வந்து ஆலிவ் ஆயில், இது ரெண்டுமே பண்ணாங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து ஐப்ரோல வந்து நல்ல குரோத் இருக்கும்.
ஆலிவ் ஆயில். ஓகே. ஆல்டர்னேட்டா வந்து அப்படியே வச்சுட்டே இருக்கணும். ம். குரோத் இருக்கும். ம்.
அது வந்து எதனால என்னென்ன ஐப்ரோஸ் வந்து கெட் ட்ரை, ஒரு அந்த ட்ரைனஸ் போச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து அங்க வளரும்.
இது வந்து ம்.
அதே மாதிரிதான் லேஷஸும்.
ஓகே.
லேஷஸ்ல ஒண்ணு வளர்றதே ரொம்ப கஷ்டம். ஸோ அதை ஒண்ணு உதிராம பாத்துக்கிறதுக்கு இதை மாதிரி செஞ்சுக்கலாம். இது
இப்போ ஐப்ரோஸ்ல எவ்வளவு ப்ரெஷர் கொடுக்கணும் இது வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது?
ஆக்சுவலி வந்து நீங்க இந்த மாதிரி வச்சு அப்படியே தடவாம டாட் டாட்டா வச்சு எடுக்கிறது நல்லது.
ம். பாயிண்டடா அப்படியே அப்படியே வைக்கணும் இல்லையா?
வச்சு எடுக்கிறது நல்லது.
கண்ணு பொறுத்த வரைக்கும் அது எப்படி போடணும்?
கண்ணை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி இதை டிப் பண்ணிட்டு ஜஸ்ட் லைக் நீங்க லைனர் போட்டுக்கிற மாதிரி, மை இட்டுக்கிற மாதிரி.
ம். ஓகே. அப்படியே மேல கண்ணை சுத்தியே வந்து போடலாம்.
இது இன்ஃபேக்ட் வந்து இதெல்லாம் போட்டுன்ட்டு நீங்க வந்து நைட்ல கொஞ்சம் முன்னாடி போட்டுண்டு ஆறு வந்து காட்டன் அப்படியே ஒத்தி எடுத்து ஃபுல்லா அப்படியே வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு
ம். ம். ம்.
ஒரு ஹாட் வாட்டர்ல வந்து வாஷ் கொடுத்துட்டு நீங்க படுத்துட்டீங்கன்னா 10 hours அப்படியே உங்க கண்ணுக்கு வந்து குளிர்ச்சியா இருக்கும்.
ம். ஆஹா.
ஸோ அந்த ஒரு கூலிங் எஃபெக்ட் வந்து கண்ணுக்கு கிடைக்கும் போது அந்த ட்ரைனஸ்னால வந்து உங்களுக்கு வந்து அந்த லேஷஸ் போறதோ ஐப்ரோஸ்ல முடி போறதோ இல்லாம கண்ணு நல்லா இருக்கும்.
ம். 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 ஓகே.
இது அது மாதிரி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஈஸியா கிடைக்கிறது.
ம்.
பட் யூஸ்வலி சொன்ன மாதிரி கத்தாழை கண்ணே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இது எப்படின்னாக்கா இந்த கற்றாழைய வந்து
இப்ப இந்த கத்தாழை வந்து இல்லாத வாரமே இல்லைன்னு சொல்லலாம். நிச்சயமா வந்து இதை பத்தி எனக்கு டீடைல்டாவும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து we are running short of time.
Okay இது
ரொம்ப நிறைய நீங்க திங்ஸ் வேற கொண்டு வந்திருக்கீங்க. இதெல்லாம் நிச்சயமா நம்ம அடுத்த வாரம் வியூவர்ஸ்க்கு சொல்லணும்.
இப்போ
ஏன்னா நமக்கு இந்த வாரம் டைம் இல்லை.
ஓகே இப்போ வந்து இத இது பண்ணி காமிக்கிறதுக்கு டைம் இருக்கா?
இல்ல, இது வந்து நிச்சயமா அடுத்த வாரம் தான் நம்ம பண்ணணும்.
ஓகே. இப்போ இந்த வாரம் வந்து பாதாம், வெள்ளரி விதை இது ரெண்டையும் வந்து
ம் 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 ம்
ஒரு ஒரு ஸ்பூன் ஊற வச்சு, பாதாமும் வெள்ளரி விதையும் ஒரு ஒரு ஸ்பூன் ஊற வச்சு இது மாதிரி ஊற வச்சுடணும்.
ஆமா. ம் ஓகே.
அதை வந்து அரைச்சு அதையும் பேக் மாதிரி போட்டுக்கும் போது இவங்க ஃபேஸ்ல வந்து டோட்டலா வரி இருக்கிற இடம் இல்லாத இடம் எல்லாமே மொத்தமாவே போடும்போது உங்களுக்கு ஹோல் ஃபேஸும் நல்ல யூனிஃபார்ம் கலர் கிடைக்கும்.
ம் ஓகே. நெற்றியில வரி இருக்கிற இடம் மொத்தமாவே போடலாம். ம் ம் ஸோ வெள்ளரி விதை எவ்வளோ? ஒரு 2 ஸ்பூன் எடுத்துட்டு இருப்பீங்களா?
ஒரு ரெண்டு, இது ரெண்டும் ஈக்குவலா. இப்போ இது வந்து 2 ஸ்பூன்னா அது ஒரு வந்து 4-5 பாதாம் நைட்டு ஊற போட்டு அதை மார்னிங் வந்து அரைச்சு அதை வந்து போட்டுண்டு, அதாவது இவங்க டை யூசர்ஸ் வந்து இதை மாதிரி செஞ்சுக்கலாம்.
4-5 பாதாம் போட்டுருக்கீங்க. நைட்டே வந்து ஊற வச்சு காலையில எழுந்து அரைச்சிட்டு ம்
This is one way. இப்போ வந்து கிரேப் சீட் பண்ண மாதிரி இது மாதிரி இது ஒரு வகை.
பண்ண மாதிரி இது இன்னொரு ஒரு
இது வந்து என்னன்னா அவங்களுக்கு வந்து கலரும் கொடுக்கும், நல்ல சாஃப்டா இருக்கும்.
ஓகே ஓகே.
இது மாதிரியும் செஞ்சுக்கலாம்.
ஸோ அதாவது நம்ம முகவரியை டீல் பண்ணிட்டோம், ஓரளவுக்கு புருவம் இமைகளை பார்த்துருக்கோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதனால இந்த வாரத்தோட இல்லை, அடுத்த வாரம் தான் கண்டிப்பா.
ஸோ இப்போ இந்த கற்றாழையெல்லாம் தொடரும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா நம்மளும் வியூவர்ஸ்க்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஹிண்ட் கொடுத்தாச்சு, நிச்சயமா அடுத்த வாரமும் இதுதான் கண்டினியூ பண்ண போறோம்னு அவங்களும் மிஸ் பண்ணாம பாப்பாங்க.
ஓகே ஓகே, சரி. இந்த எண்ணெயெல்லாம் என்னன்னு எல்லாருமே வந்து ஐ மீன் ஓகே,
ஆமா, எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க. நமக்கு ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணணும் இல்லையா? சோ அப்பதான் அடுத்த வாரம் டெஃபினட்டா பாப்பாங்க. சோ வியூவர்ஸ், இன்னைக்கு கொடுத்த டிப்ஸ் எல்லாம் டெஃபினட்டா ட்ரை பண்ணுங்க. மறக்காம எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி.